மிதுனம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 மே மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். இந்த மாதம் மே 1ஆம் தேதி உங்களுக்கெல்லாம் தெரியும் குரு பகவானுடைய பெயர்ச்சி. அதே குரு பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உங்களுடைய லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். இது உங்களுக்கு சுமாரான பலன். ஒரு பக்கம் இந்த பலன் நற்பலன்கள், இன்னொரு பக்கம் சுமாரான பலன்கள். ஏன்னா குரு பகவான் அங்கே 12ஆம் இடத்துக்கு வர்றது யாரெல்லாம் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் இந்த மாதம் இருக்குது. அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு எங்கிட்ட வசதி இல்லை, பொருளாதாரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, யாரெல்லாம் பெரிய லெவலில் வெளிநாட்டில் படிக்கணும் அல்லது வெளிநாட்டு தகவல் தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் அதற்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்படி இருக்கக்கூடிய காலங்களில் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் மிதுன ராசிக்கு புத பகவான் அவர் கோச்சாரத்தில் எங்கே இருக்காருன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது அவர் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றார். ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் தான் இந்த மாதம் உங்களோட பெரிய லெவலில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழை காப்பாற்றிட்டு இருக்கார். நீங்கள் உங்களுடைய லாபத்தையும் உங்களுடைய வருமானத்தையும் உங்களுடைய சம்பாத்தியத்தையும் குறிப்பாக நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு உங்கள் ராசிநாதன் புதன். அந்த அளவுக்கு குரு பகவான் இருக்காரான்னா டெஃபினட்டாக கண்டிப்பாக இந்த மாதம் இல்லை. ஆக இந்த மாதம் நம்முடைய உழைப்பு, வருமானம், சம்பாத்தியங்கள் பரவாயில்ல. இந்த மாதம் நம்ம பண்ணக்கூடிய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவான் அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் தான் நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் அத்தனை ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகல, போராட்டம் தான் உங்களுக்கு. பெரிய லெவலில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையுமே 13ஆம் தேதிக்கு அப்புறம் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆகையினால இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் முயற்சிகள் பண்ணணும். ஸோ முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் தான் உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும். இந்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்திகள், எதிர்பார்க்காத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும்.
குறிப்பாக நம்முடைய சகோதர இளைய சகோதர சகோதரிகள், நெருங்கிய உறவினர்கள் அது அத்தனையும் 13ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு, அவங்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இருக்குது. ஆக இந்த மாதம் மிதுன ராசியில் பிறந்தவங்கள்லாம் பெரிய லெவலில் உங்களுடைய முயற்சிகளை ஒரு இடைக்கு ரெண்டு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுடைய வெற்றி பெரிய லெவலில் இருக்கும். இல்லைன்னா ஸ்ட்ரகிள், போராட்டம் தான். இந்த மாதம் தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, நல்ல விதமாக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு. உங்களுடைய ராசிநாதன் தான் உங்களுடைய 4ஆம் அதிபதி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். வழக்கம் போல் அவரும் புதன் தான். அவரும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல 11ஆம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார் இந்த மாதம். ஆக உங்களுடைய ராசிநாதன் 10, 11 இந்த ரெண்டு இடங்களில் தொடர்பு கொள்ளக்கூடிய காலங்களில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய நன்மைகள், கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான சோர்சஸ் உருவாகும். அது மட்டுமல்ல, நிலையாக இருக்கக்கூடிய சொத்து, இதெல்லாம் மூவபிள் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அது மட்டும் இல்லை, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியும் ஓகே தான். நீங்கள் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உண்டு. பட் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம், வருமானம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, வருமானங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் அம்மாவால் ஏதாவது காரியம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய அண்டர் எஜுகேஷன் அதுவும் நல்லா இருக்குது இந்த மாதம். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகளில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணிகிட்டே இருங்க. முதலே சொன்ன மாதிரி தேவையில்லாத குழப்பம் வேண்டாம். ஒரு டெசிஷன் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பின்வாங்க வேண்டாம், துணிஞ்சு முன்னே போயிட்டே இருங்க. அடுத்தடுத்த மாதங்களில் கிரக நிலைகள் மாறும் பொழுது உங்களுக்கு பெரிய லெவலில் லைஃப்பில் சேஞ்சஸ் இருக்கும். குறிப்பாக குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. அதிலே குறிப்பாக இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது, நீ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க. கலைத்துறைனா நீங்கள் ஆய கலைகள் 64 சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் சரி, அல்லது மியூசிக் லைனில் இருந்தாலும் சரி, ட்ராமாவில் இருந்தாலும் சரி, டான்ஸ் லைனில் இருந்தாலும் சரி, வேறு எந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் 19ஆம் வரைக்கும் உங்களுக்கு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல.
ஸோ இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுங்கிறதுக்காக கடன் வாங்கி பண்ணாதீங்க. இருக்கிற மணியை ரொட்டேஷன் பண்ணுங்கள். ஓரளவுக்கு எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் இந்த மாதம் உங்களுக்கு யூக வணிகங்கள் அத்தனையும் பரவாயில்லாமல் இருக்கும், கை கொடுக்கும். குறிப்பாக நான் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்குகிறேன், ஏதாவது ரேஸில் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், பண்ணுங்க, ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர் இதெல்லாமே இருக்குது. பட் அதே சமயத்தில் மிதுன ராசி உங்களுடைய 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், உங்களுடைய அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். அதில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணுறதோ ஷேர் பண்ணுறதோ வேண்டாம். இந்த மாதம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை பரவாயில்லாமல் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் அவ்வளோ தூரத்துக்கு உற்சாகரமாக உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இல்லை. உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் நிறைய உண்டு. ஸோ நான் வேலையில் இது வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை உண்டு. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைலைட் என்னென்னா, குரு பகவானும் சனி பகவானும் வருங்காலங்களில் உங்களுடைய ஜாதகத்துக்கு 6ஆம் இடத்தை ப்ரொஃபஷன் இடத்த பார்த்துட்ருக்கார். ஸோ யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்களோ டெஃபினட்டாக வேலை உண்டு. யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டீங்களோ ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. இதுதான் ஆறுதலான விஷயம். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலைக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு யாராலும் நினைக்க வேண்டாம். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது கடன் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைக்கும், அல்லது லோனும் அப்ளை பண்ணியிருந்தாலும் வரும். ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதம் 19ஆம் தேதிக்குள்ளே ரிசல்ட் வந்தால் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் மாறாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் கம்மி. இந்த மாதம் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் அல்லது பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எது இருந்தாலும் வரும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து கூடும், பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. மெயினாக யாரெல்லாம் உங்களுடைய குழந்தைகள் இருக்கோ குழந்தைகளுக்காக செலவு பண்ணுங்கள். உங்களுடைய குருநாதருக்கு செலவு பண்ணுங்கள். இது மற்ற செலவினங்களே உங்களுக்கு குறைக்கும். அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போயிட்டு வாங்க. இது இன்னும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதும் சிவ தரிசனம், சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நரசிம்மருடைய வழிபாடை பிரதானமாக பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.